கடவுள் என்றால் என்ன? vallalar காட்டிய உண்மை வழி. மனிதன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை ஒரு கேள்வியை சுமந்து கொண்டே வாழ்கிறான். கடவுள் என்றால் என்ன? இந்த உலகில் எத்தனை மதங்கள் இருக்கிறதோ அத்தனை விதமான பதில்களும் இருக்கின்றன. ஒருவர் சொல்கிறார், கடவுள் வானத்தில் இருக்கிறார். இன்னொருவர் சொல்கிறார், கடவுள் கோவிலில் இருக்கிறார். மற்றொருவர் கூறுகிறார், கடவுள் ஒரு குறிப்பிட்ட உருவம். ஆனால் இந்த எல்லா பதில்களுக்கும் ஒரே ஒரு அமைதியான கேள்வியை எழுப்பியவர் vallalar ramalinga adigal. Vallalar யார்? vallalar ஒரு மதத்தை நிறுவ வரவில்லை. ஒரு புதிய கடவுளை அறிமுகப்படுத்தவும் இல்லை. அவர் வந்தது மனிதனை மனிதனாக மாற்ற. அவர் கேட்ட கேள்வி இது: ஒரு மனிதனின் உள்ளத்தில் கருணை இல்லையென்றால் அவன் எந்த கடவுளை வழிபட்டாலும் அதன் பயன் என்ன? கடவுள் உருவமா? vallalar சொல்கிறார், கடவுள் உருவமல்ல. ஏன்? உருவம் இருந்தால் அதற்கு எல்லை இருக்கும், இடம் இருக்கும், பெயர் இருக்கும், வேறுபாடு இருக்கும். ஆனால் கடவுள் எல்லையற்றவர், பெயரற்றவர், பாகுபாடு அற்றவர். அதனால் vallalar சொன்னார், கடவுள் என்பது அருள் ஆகும். அருள் என்றால் என்ன? அருள் என்பது வானத்திலிருந்து இறங்கும் ஏதோ அதிசயமல்ல. ஒரு உயிர் துன்பப்படும்போது உன் உள்ளம் நெகிழுகிறதே, அதுவே அருளாகும். ஒரு பசித்தோரை பார்த்து உன் கையில் உள்ளதை பகிர்கிறாயே, அதுவே கடவுளாகும். vallalar சொல்கிறார், அருள் இல்லாத இடத்தில் கடவுள் இல்லை. கோவில், பூசை, சடங்குகள் பற்றி vallalar கூறுகிறார். vallalar கோவிலுக்கு எதிரானவர் அல்ல. ஆனால் அவர் ஒரு கேள்வி கேட்டார். கோவிலில் தீபம் ஏற்றுகிறாய், ஆனால் உன் முன் நிற்கும் பசித்த உயிரை புறக்கணிக்கிறாயே, அந்த தீபம் எந்த கடவுளுக்காக?
அதனால்தான் வள்ளலார் சொன்னார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அதாவது ஒரு உயிர் வாடும்போது என் உள்ளமும் வாடியது. இதுதான் உண்மையான வழிபாடு. ஜீவகாருண்யம் வள்ளலாரின் மைய கருத்து. வள்ளலார் கூறிய மிக முக்கியமான ஒரே வார்த்தை ஜீவகாருண்யம். அதன் பொருள் என்னவென்றால், உயிரை கொல்லாதே, உயிரை காயப்படுத்தாதே, உயிரை பசியால் வாட விடாதே, உயிரை இழிவாக நடத்தாதே. இவைகள்தான் ஜீவகாருண்யமாகும். இது மட்டும் போதும். இதற்கு மேல் வேறு எந்த சடங்கும் தேவையில்லை என ramalinga adigal, அதாவது எமது வள்ளலார் கூறுகிறார். கடவுள் தண்டனை தருபவரா? மக்கள் பலர் பயப்படுகிறார்கள். கடவுள் தண்டிப்பார், கடவுள் கோபப்படுவார். ஆனால் வள்ளலார் சொல்கிறார், கோபம் கொண்ட கடவுள் கடவுளே அல்ல. கோபம் மனிதனின் குணமாகும். பகை மனிதனின் எண்ணமாகும். கடவுள் என்பது மன்னிப்பு, கருணை, பொறுமை கொண்டவராம். கடவுள் எங்கே இருக்கிறார்? இந்த கேள்விக்கு வள்ளலார் கொடுத்த பதில் மிக அழகானதாகும். உயிருள்ள இடமெல்லாம் கடவுள் இருக்கிறார். கடவுள் எங்கே இருக்கிறார் என்ற கேள்விக்கு வள்ளலார் கொடுத்த மிக அழகான வார்த்தை என்னவென்றால், உயிருள்ள இடமெல்லாம் கடவுள் இருக்கிறார். ஒரு எறும்பின் நடையிலும், ஒரு மாட்டின் பார்வையிலும், ஒரு ஏழையின் மூச்சிலும் கடவுள் இருக்கிறார். அந்த ஒளி இவைகளில் ஒளிர்கிறது. அதாவது ஒரு எறும்பின் நடையிலும், ஒரு மாட்டின் பார்வையிலும், ஒரு ஏழையின் மூச்சிலும், இவ்வாறான விடயங்களில் இறைவன் எனும் அருட்பெரும் ஜோதியான அந்த ஒளி இருக்கிறது. அந்த ஒளிக்கே வள்ளலார் பெயர் வைத்தார், arutperumjothi. arutperumjothi என்றால் என்ன? அது வெளிச்சம் மட்டுமல்ல, அது விளக்கு மட்டுமல்ல, அது அறிவு, அது கருணை, அது அன்பு. உன் உள்ளம் மற்ற உயிரை காயப்படுத்த நினைக்காத போது அங்கே arutperumjothi ஒளிர்கிறது.
கடவுளை காணும் வழி. vallalar சொல்கிறார், கடுமையான தவம் தேவையில்லை, காடு மேடு மலை போக வேண்டாம், ஒரு உயிருக்கு நீ நல்லது செய், அந்த நொடியிலே நீ கடவுளை கண்டுவிட்டாய். vallalar காட்டிய உலகளாவிய கடவுள், அவர் சொன்ன கடவுள் ஜாதி பார்க்காத கடவுள், மதம் பிரிக்காத கடவுள், மொழி கேட்காத கடவுள், அனைத்து உயிர்களுக்கும் ஒரே கடவுள். கடவுள் வானத்தில் இல்லை, கோவிலில் மட்டும் இல்லை, சிலையில் மட்டும் இல்லை, அவர் உன் கருணையில் இருக்கிறார், உன் அன்பில் இருக்கிறார், உன் மனித நேயத்தில் இருக்கிறார். அதனால்தான் vallalar முழங்கினார், arutperumjothi arutperumjothi தனிப்பெரும் கருணை arutperumjothi என்று. இந்த உண்மையை உணர்ந்த நாளே மனிதன் கடவுளை கண்ட நாளாகும். நன்றி, வணக்கம்.